வணக்கம், இது Tamil dialogue 2.0 Bigg Boss season 9ல பாத்தீங்கன்னா மூன்றாவது பிரமோ. தாறுமாறா சிக்கிட்டாங்க சுபிக்ஷா அப்படின்னு தான் சொல்லணும். VJS expose பண்றாரோ இல்லையோ, நாம முன்னாடியே அதை பேசிட்டோம் எபிசோட்லயே. இப்ப ப்ரமோல பாத்தீங்கன்னா இன்னும் எக்கச்சக்கமா எக்ஸ்போஸ் ஆகுற மாதிரி தான் அவங்க பேசிட்டு இருக்கிறாங்க. ப்ராமிசிங் லிஸ்ட்ல இருந்து இப்ப பக்கா Fraud லிஸ்ட்டுக்கு மாறி இருக்கிறாங்க இந்த சுபிக்ஷா. சுபிக்ஷா என்ன பண்ணாங்க ஆக்சுவலி பாருங்களேன், பார்வதி இப்ப வந்து ரிவெஞ்ச் கேம் ஆடினாங்க அப்படின்னு சொல்லிட்டு எஃப்ஜே சொல்றாருல, ரிவெஞ்ச் கேம் அப்படின்னு சொல்லிட்டு அதை பார்க்க முடியுமான்னு தெரியல. செல்ஃபிஷ் கேம் ஆடினாங்க அவங்க. அவங்க பவரை வந்து அவங்க சுயநலத்துக்காக யூஸ் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தாங்க. அதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் கிட்டயே அதை கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டாங்க, பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க ஃபர்ஸ்டே இவர்கிட்ட கியூசி பண்ண கூட இருக்கார்ல திவாகர், அவர்கிட்ட வந்து சொல்றாங்க, நாம இதை எப்படி பார்க்கணும்னா கடைசியா யார் வின் பண்ணோம் அவங்கள நம்ம தானே முடிவு பண்ண போறோம், அதுக்கேற்ற மாதிரி பிளான் பண்ணி ரிஜெக்ட் அக்செப்ட்லாம் பண்ணுவோம் அப்படின்னு சொல்ல, அவர் வந்து அப்படியெல்லாம் நல்லா இருக்காதுமா பாரு அப்படின்லாம் அவர் சொல்ல, உன்னை வச்சு ஒன்றும் பண்ண முடியாதுன்னு அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் பிக் பாஸ் கன்ஃபெஷன் ரூம் கூப்பிடுறாரு. அங்க பாத்தீங்கன்னா என்னெல்லாம் உங்களுக்கு அளவுகோல் கொடுத்தனோ அதெல்லாம் பேசிக் அளவுகோல் தான், டேஸ்ட்டு, பேக்கேஜு, கலரு, ஹைஜீனு, இதெல்லாம் நீங்க எக்ஸ்ட்ராவா கிரியேட்டிவா ஆட் பண்ணீங்க இதோட அப்படின்றாரு. கிரியேட்டிவா என்ன ஆட் பண்ண முடியும்? குறை கண்டுபிடிக்கிறது தான். ஸோ அதனால கிரியேட்டிவா கண்டுபிடிங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்ப சொல்லும் போது இவங்க பார்வதி வந்து சொல்றாங்க, அதாவது இதுல வின்னிங்கும் இருக்குல்ல பாஸ், வின்னிங் ஸ்ட்ராட்டஜி அதை வச்சு கூட முடிவு பண்ணலாம்ல அப்படின்னு சொல்லும் போது, வேர்ட்ஸ் அதாவது கோஸ் வித்தவுட் வேர்டு அப்படின்னு சொன்னாரு. கோஸ் வித்தவுட் வேர்ட்ஸ் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அதாவது இதெல்லாம் சொல்லணுமா, அதெல்லாம் உங்களுக்கு புரியாதா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அப்ப கேட்டுட்டு கன்ஃபார்ம் பண்ணிட்டு வராங்க. ஆல்ரெடி அந்த ஐடியா இருந்துச்சு. ஏன்னா இவங்க யூஸ்வலா கேப்டன்சி டாஸ்க்ல தானே பண்ணுவாங்க. ஒஸ்ட்டு பெஸ்ட்டு எதை வச்சு சூஸ் பண்றாங்க, யார் பெஸ்டா இருந்தாங்க வாரம் ஃபுல்லா எல்லா டாஸ்க்லயும் அப்படியா பாக்குறாங்க? அதெல்லாம் கிடையாது. யார் கேப்டன்சிக்கு டாஸ்க் விளையாட போனா இல்ல கேப்டன் ஆனா நல்லா இருக்குமோ அவங்களுக்கு தானே போடுறாங்க. அதோடைய அளவுகோல் அதாவது சொல்லப்பட்டது ஒண்ணு, ஆனா இவங்க வேற ஒரு கோலை மைண்ட்ல வச்சு தானே பண்றாங்க, செலக்ட் பண்றாங்க. அதே தான் இங்க பார்வதியும் பண்ணுது. இதுல பிக் பாஸ் கிட்டையும் கேட்டு கன்ஃபார்ம் பண்ணதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அவங்க சுயநலத்துக்காக விளையாட ஆரம்பிச்சாங்க. பாருங்க, 7 பேர் இருக்காங்க லக்ஸரி வீட்டுல. அதுல திவாகர் பாத்தீங்கன்னா கியூசில வந்துட்டாரு. மிச்சமா 6 பேர் இருக்கிறாங்க. இந்த 6 பேர்ல சபரி, ஆதிரை, எஃப்ஜே இந்த 3 பேரும் பாத்தீங்கன்னா ஆப்போசிட் டீமு. இவங்க கிட்ட டீலிங் எல்லாம் போட முடியாது, அப்படியே போட்டாலும் கடைசியில முதுகுல குத்திடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாருக்கு பயம் இருக்கும். மிச்சம் 3 பேர் இருக்கிறாங்க, வினோத், சுபிக்ஷா, ரம்யா. இந்த 3 பேர்ல தான் டீல் போட முடியும். வினோத் வந்து ரொம்ப கம்ஃபர்ட், ஏன்னா வந்து கம்ருதனோட ஃப்ரெண்டு. ஆனா கம்ருதன் வினோத் அவங்க எடுத்துட்டு வர பாட்டில்லாம் பாத்தீங்கன்னா பக்கத்துல க்ளோஸ்அப்பா பார்த்து வந்து ரிஜெக்ட் பண்ண தேவையில்ல, தூரமா பார்த்து ரிஜெக்டட் அப்படின்னு சொல்லிடலாம். அது இல்லாம வினோத்துக்கும் திவாகருக்கும் பஞ்சாயத்து வேற போயிட்டு இருந்துச்சுல, அவமானப்படுத்துறாரு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த பிரச்சனையும் இருந்ததுனால அங்க வேற ஆப்ஷனே கிடையாது. அங்க பார்வதிக்கு ரெண்டே பேர் தான், ஒன்னு ரம்யா, இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா சுபிக்ஷா. இப்ப ரம்யா கிட்ட டீல் போட்டாங்க, ரம்யாவை வந்து டீல் பேசிட்டாங்க. நல்லா போயிட்டு இருக்கும் போது ரம்யா அப்படியே சபரி கிட்ட போய் சொன்னாங்க பாருங்க, அதெல்லாம் சும்மா இப்ப ஜெயிச்சதுக்கு அப்புறம் அதெல்லாம் கொடுக்க முடியாது, முள்ள முள்ளாலதான் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேம்காக பண்ண அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ஜம்ப் பண்ணிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அங்க சொல்லிட்டாங்க. ஸோ ரம்யா வந்து முதுகுல குத்த போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்வதியும் அதை சென்ஸ் பண்ணிட்டாங்க. அதான் செம்ம பிளே. ஸோ சென்ஸ் பண்ணிட்டு இப்ப மிச்சம் இருக்கிறது ஒரே ஆப்ஷன், ஒரே விரல் தான் இருக்குது தொடுறதுக்கு, அது சுபிக்ஷா. சுபிக்ஷா கிட்ட போய் டீல் பேசுறாங்க. மற்றவங்க கிட்டயும் பாத்தீங்கன்னா சும்மா பேசணுமேங்கிறதுக்காக சபரி கிட்ட கூட தான் டீல் பேசினாங்க, சும்மா அதெல்லாம் பேசினாங்க. ஆனா சுபிக்ஷா கிட்ட சீரியஸா அவங்க பேசுறாங்க. இப்ப உன்னை ஜெயிக்க வச்சா நீ ஜெயிச்சா பாஸ் கொடுப்பியா அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு டீலுக்கு ஓகே சொல்லிட்டாங்க சுபிக்ஷா. இப்ப இங்க சுபிக்ஷா வந்து VJS கிட்ட என்ன சொல்றாங்க, நீ ஜெயிச்சன்னா பாஸ் கொடுப்பியா, கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு டீல் போட்டாங்க அப்படின்றாங்க. ஜெயிச்சா பாஸ் கொடுக்கணும் அப்படிங்கிறது இல்ல டீலு, உன்னை ஜெயிக்க வைக்கணும்னா நீ எனக்கு பாஸ் கொடுக்கணும், கொடுப்பியா அப்படிங்கிறது தான் டீலு. ஏன்னா இவங்க ஜெயிக்கல, இவங்கள ஜெயிக்க வச்சாங்க. ஜெயிக்க வச்சதுதான் பார்வதி. அங்க கடைசியில அப்படி இப்படி போராடி குத்தி திட்டி கத்தி கதறி அழுது ஆர்ப்பாட்டம் பண்ணி காலில் விழுந்து கடைசியில எப்படியோ திவாகரை வந்து கண்ட்ரோல்ல எடுத்து இவங்களை சுபிக்ஷாவை ஜெயிக்க வச்சது பார்வதி. இவங்க ஜெயிக்கல, ஜெயிச்சா கொடுக்கணுன்றது இல்ல, உன்னை ஜெயிக்க வைக்கிறேன் நீ எனக்கு கொடுக்கணுங்கிறது தான் டீலு. இவங்க ஜெயிச்சுட்டாங்க, டீலை காப்பாத்துமா அப்படின்னா அது லஞ்சம் கொடுக்குற மாதிரி இருக்கு, ஐயோ அப்படின்னு போட்டாங்க பாருங்க ஒரு வேஷம். இந்த பக்கம் ஒர்க்கர்ஸ்லாம் கஷ்டப்பட்டு வந்தாங்க, அவங்களுக்கு தான் இது போய் சேரணும் அப்படிங்களா? எப்படி அவங்கள போய் சேரும்? உங்ககிட்ட வெற்றி வந்ததுனால தானே உங்களால அவங்களுக்கு கொடுக்க முடியும். உங்களுக்கு வெற்றி முதல்ல எப்படி வந்துச்சு? யார் கொடுத்தா? நீங்களா ஜெயிச்சிங்களா? கேட்டா அதுக்கு ஒரு கதை ரெடி பண்றாங்க பாருங்க. நான் வந்து வேலைக்காரி மாதிரி வந்து அவங்களுக்கு சேவை பண்ணல, அந்த சேவைக்கு கிடைச்ச பலனா நான் நினைச்சுக்கிறேன். இருக்கிறதுலே அல்டிமேட் Fraud டுபாகோர் உருட்டு வந்து இதுதான். எப்படி நீ மட்டுமாமா செஞ்ச அந்த சேவை செய்யணும் அப்படிங்கிறது வந்து ரூலு, அது எல்லாருமே செஞ்சாங்க. குறைஞ்சபட்சம் இப்ப திவாகருக்கு செஞ்சவங்க பார்வதி செய்யாம போயிருக்கலாம், இல்ல பார்வதி செஞ்சவங்க திவாகருக்கு செய்யாம போயிருக்கலாம். ஆனா எல்லாருமே அதை செஞ்சாங்க. அதனால வந்து அதை செஞ்சதுனால இல்ல எல்லார விட நான் சிறப்பா செஞ்சேன், சின்சியரா செஞ்சேன்னாலும் அது கேட்டகரிலேயே இல்லையே, அது கிரைட்டீரியாலேயே எடுத்துக்கலையே அவங்க. பார்வதி எதை வச்சு டிசைட் பண்ணாங்க? உங்ககிட்ட போட்ட டீலுக்கு நீ ஓகே, நீ வந்து கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கிற, டீல் ஓகே பண்ணுவ அப்படின்னு சொல்லியிருக்கிற, அதனால தானே அவங்க வந்து உன்னை ஜெயிக்க வச்சாங்க. அந்த டீலை நீ காப்பாத்துனியா முதல்ல? இல்ல பார்வதி செல்ஃபிஷ் கேம் ஆடுறாங்க, எஸ் பவரை தப்பா யூஸ் பண்ணாங்க, செல்ஃபிஷ் கேம் தான் ஆடினாங்க. அவங்க தான் முன்னாடி இப்போ பிக் பாஸ் கிட்டே கன்ஃபார்ம் பண்ணிக்கிறாங்க, இங்கேயும் எல்லாருக்கிட்டையும் தானே சொல்றாங்க நான் டீல் போட்டேன் டீல் போட்டேன் அப்படின்னு.
இப்ப டீல் வந்து செல்ஃபிஷ் பார்வதி வந்து அவங்களுக்காக அவங்க கிட்ட இருக்கிற பவரை மிஸ்யூஸ் பண்றாங்க அப்படின்றது தப்பு அப்படின்னா, நீ அந்த டீலுக்கு ஒத்துக்கிட்டு தானம்மா ஜெயிச்சிருக்கிற. அந்த டீலுக்கு நீ ஒத்துக்கலாம், நீ ஜெயிச்சிருக்கவே முடியாது. ரம்யாவெல்லாம் ஜெயிக்க வச்சிருப்பாங்க, உன்னை ஜெயிக்க வச்சிருக்க மாட்டாங்களே. ரம்யாவை விட உன்னை நம்பலாம் அப்படின்னு நம்பினாங்க பாருங்க, அங்கதான் ஏமாந்துட்டாங்க. ரம்யா முதுகுல குத்துவாங்க, சுபிக்ஷா மாதிரி பண்ண மாட்டாங்க அப்படின்னு நினைச்சாங்க பாருங்க, அங்கதான் ஏமாந்துட்டாங்க பார்வதி. ஸோ அப்படி அந்த பலனை இவங்க எடுத்துப்பாங்களாம் டீல் போட்டு. ஆனா இது வந்து திருப்பி கொடுத்தா அந்த டீலை ஓகே பண்ணா அது லஞ்சம் கொடுக்குற மாதிரி இருக்கும். காரியம் ஆகணுன்றதுக்காக, அதாவது லஞ்சம் வாங்காமையே முதல்ல காரியத்தை முடிச்சு கொடுத்துட்டாங்க, நீங்க கொடுப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப லஞ்சம் கொடுக்குறேன் அப்படின்னு தானமா காரியத்தை சாதிச்சுக்கிட்ட, லஞ்சம் கொடுமான்னு கேட்டா லஞ்சம் கொடுக்குறது தப்பு அப்படின்னு சொன்னா எப்படி இருக்கும்? அப்படிதான் சொல்லிட்டு இருக்கிறாங்க அவங்க. இது ஒரு பக்கம்னா, இன்னொரு பக்கம் கனியக்கா கிட்ட ஒரு டீல் போடுறாங்க. அவங்க கிட்டயும் ஃபர்ஸ்ட் பாஸ்க்காக டீல் போட்டு அடுத்து பிரமோல பார்க்கும்போது கனியக்கா கிட்ட பேசுறாங்களா இல்ல பார்வதிக்கு பதில் சொல்றாங்களான்னு தெரியல, பட் ரெண்டு பேருக்குமே அது பொருந்தும். அப்ப வந்து கனியக்கா வந்துட்டு காயினுக்கு மாறுது. சரி காயின் கொடுங்க, எவ்வளவு காயின் கொடுப்பீங்க அப்படின்னு கேட்கும்போது 60-40 அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே யோசிக்காம சொல்லிட்டாங்க டக்குன்னு சுபிக்ஷா. அவங்களும் சந்தோஷமாயிட்டாங்க, என்னடா 60-40% ஷேர் பண்றாங்க இவங்க அப்படின்னு நம்மளும் யோசிச்சுட்டு இருந்தோம் அப்ப. ஆனா வந்து அதை வந்து ஒபே பண்ணாதானே. இந்த சதுரங்க வேட்டை படத்துல சொல்லுவாங்கல்ல, ஒருத்தனுடைய அதான் ஒருத்தங்கிட்ட இருந்து நீ கருணையை எதிர்பார்க்க கூடாது, அவன் ஆசையை தூண்டணும் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி ஆசையை தூண்டுறது இல்ல. பார்வதியுடைய ஆசை என்ன, நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் நான் உனக்கு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்க தூண்டி விட்டாங்க. இந்த பக்கம் வந்து உங்களுக்கு காயின் தானே வேணும், 40% கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்க தூண்டி விட்டாங்க. இவங்க வேலை முடிஞ்சதும், இவங்களுக்கான வேலை முடிஞ்சதும் இப்ப காயினை கொடுமான்னு சொல்லிட்டு கனியக்கா கேட்டா, காயினை கொடுத்தா 3 காயின் தான் இருக்கு, அதுல ஒண்ணு உங்களுக்கு தர்றேன் மா, எத்தனை காயின் எடுத்துட்டு போனேன், ஒண்ணு என்ன 40% எங்க இருக்கு, நீ என்னம்மா பண்ணிட்டு இருக்க அப்படின்னு கேட்டா, அதை நான் கொடுத்தா நான் தோத்துருவேன், ரம்யா விட கம்மியாயிடும் எனக்கு, நான் தோத்துடுவேன். டீல் வந்து போட்டீங்கல்ல, சரி ஜெயிச்சே ஆகணும், தோத்துடக்கூடாதுங்கிறதுக்காக தானேப்பா பண்ணாங்க. அவங்க ஜெயிச்சிருந்தா ஒபே பண்ணிருப்பாங்கப்பா, அவங்க தோத்துடக்கூடாது இல்ல. சரி உங்களுக்கு கூட, உங்களுக்கும் இல்லை எனக்கும் இல்லைன்ற நிலைமைக்கு உங்களுக்கு இல்லை அட்ஜஸ்ட் பண்ணீங்க, நானா ஜெயிச்சுட்டு போறேனே அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னு பார்த்தா, அப்ப பார்வதி கிட்ட போட்ட டீலு அதை ஒபே பண்ணும்ல. இங்க வந்து உங்களால முடியல, அதனால கொடுக்க முடியல, ஜெயிக்கணும், உங்க வெற்றி வந்து உங்களுக்கு ரொம்ப முக்கியமா இருக்கு நீங்க போட்ட டீலை விட, அதனால வந்து இங்க முடியாது சாரி அப்படின்னு சொல்லிட்டு முடிக்கிறாங்க. யோசிக்கிற மாதிரி மூஞ்ச வச்சுக்கிறாங்க, அப்படியே பாவமா வச்சுக்கிறாங்க, அப்புறமா சிரிக்கிறாங்க. சரி ஓகே உன் ஃப்ரெண்ட்ஸுக்கு தான் கொடுப்ப, கொடுத்துக்க அப்படின்னு சொல்லிட்டு கனியக்கா சொல்லிட்டாங்க. அது இல்லாம அடுத்து கனியக்கா இன்னொரு வேற பண்ணாங்க, லாஸ்ட் எபிசோட்ல பார்த்தோம்ல, உன் ஃப்ரெண்ட்ல ஒருத்தர் தான் டிசர்வ்டு, அது வந்து வியன்னாவா இருக்கும்னு நினைக்கிறேன், யாருக்கோ கொடுத்துக்குமா, அதனால தான் நான் உன்னை வந்து டார்ச்சர் பண்ணலமா, நான் ஒதுக்கிறேமா அப்படின்லாம் சொல்லிட்டாங்க. அதுக்குள்ள இன்னொரு மீனிங்கும் இருக்கு, என்னன்னா அவங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காத பார்வதிக்கு மட்டும் கொடுத்துறாத அப்படிங்கிறது தான் அந்த மீனிங். கனியக்கா அதை வந்து டிமாண்ட் பண்ணலாம், ஏன்னா வந்து அவங்க ஒரு டீலை போட்டிருக்காங்க, அது தனி. பார்வதி அவங்க போட்ட டீலுக்கு அவங்க கேட்பாங்கல்ல, ஏமா நீ வந்து ஒத்துக்கிட்டதுனால தானமா உங்ககிட்ட நான் உன்னை ஜெயிக்க வச்சேன், எனக்கு குடும்பம் அப்படின்னு கேட்பாங்கல்ல. உங்ககிட்ட ஒரு பவர் வந்திருக்குன்னா அது காரணமே அவங்க தானே. அப்பெல்லாம் வந்து அது லஞ்சம் லஞ்சம் கொடுத்து வாங்கினது அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. இப்ப அந்த வெற்றிக்கு வேற ஒரு கதையை சொல்றாங்க, நடக்கவே நடக்காது. என்னன்னா அதை ஒரு கன்சிடரே பண்ணல அவங்க. பார்வதி ஏதாவது உபசரிச்சாங்களாம், வேலைக்காரி மாதிரி செஞ்சல்ல அது கிடைச்ச பலனான்னு நான் நினைச்சுக்கிறேன். நீங்களா நினைச்சுப்பீங்களா? இங்க உண்மை ஒண்ணு இருக்கும், ஆனா இவங்களா கதை கட்டிப்பாங்களாம். இந்த பக்கமும் டீலை காப்பாற்ற மாட்டீங்க, அந்த பக்கமும் டீலை காப்பாற்ற மாட்டீங்க அப்படின்னா உங்க வெற்றி தான் முக்கியம்னா அப்ப உங்களுக்கும் பார்வதிக்கும் என்ன வித்தியாசம் இருக்கு? பார்வதி அவங்களுடைய வெற்றியை மைண்ட்ல வச்சு விளையாடுறது தப்பே இல்லையே. அவங்க யார்கிட்டயும் அதுக்கு மாதிரி டீல் போட்டு யாரையும் ஏமாத்தலையே. அவங்களுக்கு ஒரு பவர் கொடுத்தாங்க, அந்த பவரை மிஸ்யூஸ் பண்ணிட்டாங்க அவங்க. ஆனா நீங்க வந்து நம்ப வச்சு முதுகுல குத்திருக்கிறீங்களே, கனியக்காவையும் குத்துனீங்க உங்க வெற்றிக்காக. இந்த பக்கம் ஜெயிச்சதுக்கு அப்புறமா உங்களை நல்லவங்களா காட்டிக்கிறதுக்காக பார்வதி யாரால நீங்க ஜெயிச்சிங்களோ கேட்டா லேபர்ஸ் எனக்கு ஹெல்ப் பண்ணாங்க, அவங்களாலெல்லாம் ஜெயிக்கலை, லேபர்ஸ் மற்றவங்களுக்கு கூட தான் ஹெல்ப் பண்ணாங்க. இன்னும் சொல்ல போனா பிரவீன் அதிகமா பாட்டில கலெக்ட் பண்ணவரு, பிரவீனை விட நீங்க பெஸ்டா பண்ணிட்டீங்க, இல்ல உங்க லேபர்ஸ் பண்ணிட்டாங்க வியனாவும் விக்ரமும். ஆனா ஏன் பிரவீன் அங்க ரம்யா ஜெயிக்கலையே, ஏன் ஜெயிக்கல? ஏன்னா ரம்யாவை ஜெயிக்க வச்சா அவங்க பாஸ் கொடுக்க மாட்டாங்க, ஏமாத்திடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நினைச்சாங்க பார்வதி. ஆனா உங்களை நம்பினாங்க. பார்வதியை நம்ப முடியாது. பார்வதி வந்து செல்ஃபிஷ் கேம், அவங்க தப்பான சைடு தான் நிற்பாங்க, நெகட்டிவ் சைடு தான். ஆனா நீங்க பாசிட்டிவ் சைடு தானே. நீங்க எப்படி வந்து போற போக்குல வாக்கு கொடுத்துறது, போற போக்குல வாக்கு மீறுறது, அதுக்கு அப்புறமா ஒரு கதை கட்டுறது. நான் ஏமாத்தினதான் நினைக்கல, நான் என்ன நினைக்கிறேன்னா நீங்க என்ன நினைக்கிறது மக்கள் பார்த்துட்டு இருக்காங்கல்ல, உண்மைன்னு ஒண்ணு இருக்குல்ல. அப்படி உங்க இஷ்டத்துக்காக உங்க சுயநலத்துக்காக ஏமாத்துவீங்க, எல்லாரையும் ஏமாத்துவீங்க, யாரை வேணா ஏமாத்துவீங்க, எப்படி வேணா ஏமாத்துவீங்கன்னா நீங்க பார்வதியை விட மோசம் சுபிக்ஷா. இந்த மோசத்தை பண்ணிட்டு நீங்க லஞ்சம் கொடுக்கறதா கியூசிக்கு, அதாவது இவங்க ஜெயிக்கிறதுக்கு காரணமா இருந்த பார்வதி அவங்க கிட்ட போட்ட டீலை இவங்க ஒபே பண்ணோம்னா அந்த பாசை கொடுக்கணும். குடுமான்னு கேட்டா அது லஞ்சம் கொடுக்குற மாதிரி. அப்ப லஞ்சம் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு ஏமாத்துறது அது சூப்பரா? எப்படி அது? ஸோ லஞ்சம் கொடுக்குற மாதிரியா? இந்த பக்கம் ஒர்க்கர்ஸ் கஷ்டப்படுறாங்க, நான் பார் தொழிலாளிகள் பக்கம் நிக்கிறேன், எவ்வளோ நேர்மையானவனான்னு. பார்வதி ஓப்பனா நான் ஒரு டுபாகோரு, நான் ஒரு செல்ஃபிஷுங்க ஐயா, நான் ஒரு ஃப்ராடுங்க ஐயா அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பனா பண்றாங்க. ஆனா ரொம்ப நல்ல வேஷம் போட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வேஷம் போட்டு வந்து நீங்க முகத்திரை கிழிஞ்சு நார் நாரா கிழிஞ்சு நிக்கிறீங்க. அப்படி ஆரம்பத்துல வந்து டீலக்ஸ் ரூம்ல இருந்து இருக்கிறீங்க. ஒரு முடிவு எடுக்கும் போதெல்லாம் ஃபர்ஸ்ட் எடுப்பாங்க, பார்வதி கிட்டே பிரச்சனை எல்லாம் வந்திருக்குல்ல, ஃபர்ஸ்ட் ஒரு முடிவு எடுக்க போவாங்க, டார்கெட் பண்ணோம், அவங்கள வந்து எதாவது பண்ணோம்னு நினைப்பாங்க. அதுக்கப்புறம் ஐயோ தப்பா போயிடுமோன்னு சொல்லிட்டு பயப்படுவாங்க, என்ன இப்படி பண்றாங்க. ஏன்னா ஃபர்ஸ்ட் டே நம்ம ப்ராமிசிங் லிஸ்ட்ல இவங்களை சுபிக்ஷா வச்சிருந்தோம்.
ஸோ இப்படி ஒரு குழப்பத்திலே இருக்காங்களேன்னா, எஸ் இருக்கும், சின்ன பொண்ணு இல்லை, கொஞ்சம் போக போக கொஞ்சம் புரிஞ்சுப்பாங்க, கேமை அட்ஜஸ்ட் பண்ணிப்பாங்க அப்படின்னு பார்த்தா இவங்க நம்ம நினைச்சதுக்கும் மேல அப்பா டக்கரா இருக்கிறாங்க. பயங்கரமான அப்பா டக்கர். அப்படியே சதுரங்க வேட்டை கேமை வந்து இங்க ஆடிட்டு இருக்கிறாங்க. ரொம்ப தப்பா இருக்கு. இந்த டாஸ்க்ல வெளிப்படையா எக்ஸ்போஸ் ஆனது பார்வதி அப்படின்னு சில பேர் சொல்லிக்கலாம். அது எக்ஸ்போஸ்லாம் கிடையாது, அது அவங்களே ஓப்பனா இல்லாட்டி சொல்லிட்டு இருக்கிறாங்க. இன்னும் சிலர் அந்த கேங்கு அப்படின்னு சொல்லலாம். ஆனா எல்லாரை விட அதிகமா எக்ஸ்போஸ் ஆனது சுபிக்ஷா அப்படின்னு தான் நான் பாக்குறேன். இந்த சம்பவங்களை நீங்க எப்படி பாக்குறீங்க, உங்க கருத்துக்கள் என்ன அப்படிங்கறத கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.